நம்ம உலகத்துல காசு சம்பாதிக்க பொதுவா ரெண்டு வழிகள் இருக்கு. ஒரு பேரு Active Income, இன்னொன்னு பேரு Passive Income. முதல்ல ஆக்டிவ் இன்கம்னா என்னன்னு பார்ப்போம். இது எப்படின்னா, நீங்க வேலை செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு காசு கிடைக்கும். நீங்க வேலை செய்யறதை நிறுத்திட்டீங்கன்னா காசும் நின்னுடும். உதாரணமா, மாச சம்பளம் வாங்குற நம்மள மாதிரி ஆளுங்க ஒரு மாசம் முழுக்க ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சாதான் மாச கடைசியில சம்பளம் வரும். வேலை செய்யலைன்னா காசு கிடையாது இல்லையா? அதே மாதிரி ஒரு கொத்தனார் இல்ல ஒரு ரிக்ஷா இழுக்கிறவரு இல்ல ஒரு கடை வச்சிருக்கிறவரு அன்னைக்கு வேலைக்கு போனாதான் இல்ல கடையை திறந்தாதான் அவங்களுக்கு காசு. அவங்க போகலைன்னா அன்னைக்கு வருமானம் இல்லை. இதுக்கு பேரு தான் Active Income. இப்போ அடுத்தது Passive Income. இது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கவனிங்க. இது எப்படின்னா, நீங்க அந்த நேரத்துல வேலை செய்யலைன்னா கூட உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். ஆமாங்க, நீங்க ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருந்தா கூட உங்க கணக்குல காசு ஏறிட்டே இருக்கும். அதாவது நீங்க உருவாக்குன ஒரு சிஸ்டம் உங்களுக்காக பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். இது வீட்டுக்கு தண்ணி குழாய் போடுற மாதிரி. ஒரு தடவை கஷ்டப்பட்டு குழாய் போட்டுட்டா அதுக்கப்புறம் நீங்க வேலை செய்யலனாலும் தண்ணி தானா வீட்டுக்கு வந்துரும்ல, அந்த மாதிரி தான் இது. இப்போ உலகத்திலேயே ரொம்ப பெரிய பணக்காரர் யாருன்னா ஈலான் மஸ்க்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? என் பாக்கெட்ல இருந்து ஒரு 100 ரூபாய் நோட்டு கீழே விழுந்தா நான் அதை குனிஞ்சு எடுக்க மாட்டேன். ஏன்னா நான் அதை எடுக்கிற அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள நான் 500 ரூபாய் வேற வழியில சம்பாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இதுதான் அந்த பாசிவ் இன்கமோட சக்தி. அதனால நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உலகத்துல இருக்கிற எல்லா பெரிய ஆளா இருக்காங்க. அவங்க தூங்கினாலும் அவங்க சொத்து அவங்களுக்கு காசு பண்ணி கொடுக்கும். ஏன்னா அவங்க அந்த மாதிரி காசு வர்றதுக்கு ஒரு சோர்ஸை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு வீட்டை கட்டி வாடகைக்கு விடுறது, இல்ல பேங்க்ல பிக்சட் டெபாசிட் போடுறது, இல்ல பங்கு சந்தையில ரிலையன்ஸ், TCS மாதிரி நல்ல கம்பெனி பங்குகளை வாங்கி வச்சுடுறது, இல்லைன்னா பேடிஎம் மணி மாதிரி சில ஆப்ஸ் மூலமா மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடுறது. இது மாதிரி செஞ்சா நீங்க நேரடியா வேலை செய்யாமலேயே கொஞ்சமாவது பணம் வரும். ஆகவே நாமளும் வாழ்க்கையில பெரிய பணக்காரர் ஆகணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா நாமளும் இப்படி ஒரு Passive Income வர மாதிரி ஒரு வழியை உருவாக்கணும். இப்ப பாருங்க, எல்லா பொருளோட விலையும் ஏறிக்கிட்டே போகுது. நாம கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு மட்டும் பத்தாது இல்லையா? எப்ப வரைக்கும் நீங்க இப்படி ஒரு Passive Income வழியை உருவாக்கலையோ அப்ப வரைக்கும் நீங்க உண்மையிலேயே பெரிய பணக்காரர் ஆக முடியாது. இத மனசுல நல்லா வச்சுக்கோங்க. இதுக்கு மேல நீங்களே யோசிச்சு பாருங்க. சரி, இப்போ இந்த வீடியோல நான் உங்களுக்கு அப்படிப்பட்ட 4 Passive Income வழிகளை பத்தி சொல்ல போறேன். முதல் வழி பிளாகிங் அல்லது Content Writing. முதலாவதா நாம பார்க்க போற Passive Income வழி என்னன்னா பிளாகிங் அல்லது கான்டென்ட் ரைட் பண்றது. இது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் இல்லைங்க. நாம மொபைல்ல படிக்கிற மாதிரி விஷயங்களை எழுதுறது தான் இது. 2 நாளைக்கு முன்னாடி என் நண்பன் ஒருத்தன் எனக்கு மெசேஜ் அனுப்பினான். போன டிசம்பர் மாசம் மட்டும் பிளாகர் மூலமா அவனுக்கு 62,000 ரூபாய் கிடைச்சுதாம். இதை கேட்டதும் எனக்கு தலையே சுத்திடுச்சு. என்னடா சொல்றான் இவன் அப்படின்னு ஒரே ஆச்சரியம். உடனே நான் சும்மா இல்லாம யூடியூபில போய் தேடி பார்த்தேன். இது உண்மையா? இந்த மாதிரி பிளாகிங் எழுதுறது மூலமா இவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தேன். அங்க நான் பார்த்த விஷயம் என்னை இன்னும் அதிகமா ஆச்சரியப்படுத்திடுச்சு. நம்ம இந்தியாவிலேயே நிறைய பேர் இப்படி பிளாக் எழுதுறவங்க மாசத்துக்கு $3,000 இருந்து $4,000 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்களாம். அப்படின்னா நம்ம ஊரு காசுக்கு தோராயமா 2 லட்சம் ரூபாயிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் மாசம் சம்பாதிக்கிறாங்க. சரி, இந்த பிளாகிங் அல்லது கண்டென்ட் ரைட்டிங்னா அப்படி என்னதான் விஷயம்? நம்ம எல்லார் கையிலையும் இப்ப ஃபோன் இருக்கு, இல்லைன்னா கம்ப்யூட்டர் இருக்கு. நமக்கு ஏதாவது ஒரு புது விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா உடனே என்ன பண்றோம்? ஃபோனை எடுத்து கூகுளில் தேடுறோம். அப்போ கூகுள் என்ன பண்ணுது? ஒரு 10-15 விஷயங்களை நமக்கு காட்டுது. நம்ம அதில் 1-2 கிளிக் பண்ணி உள்ளே போய் படித்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நல்லா கவனிங்க, நாம படிக்கிற அந்த கட்டுரையை கூகுள் கம்பெனியோ இல்லை அங்கே வேலை செய்கிற ஆளுங்களோ எழுதலை. அதை எழுதுனது யாருன்னா என் நண்பன் மாதிரி இருக்கிற பிளாகர்ஸ், அதாவது இந்த மாதிரி கண்டென்ட் எழுதுறவங்க தான். அவங்க என்ன பண்றாங்கன்னா மக்களுக்கு பிடிச்ச தேவையான விஷயங்களை பற்றி நிறைய எழுதி அதை கூகுளில் போடுறாங்க. கூகுள் அதை நாம தேடும்போது காட்டுது. அது மட்டும் இல்லாமல் கூகுள் என்ன பண்ணும்னா அந்த கட்டுரைக்கு நடுவில் விளம்பரங்களையும் காட்டும். நாம பார்ப்போமே, சின்ன சின்ன விளம்பரம் வரும்ல, அது மாதிரி. இப்படி அவங்க கட்டுரை மூலமா விளம்பரத்தை காட்டுறதுக்கு கூகுள் கம்பெனி அந்த கட்டுரை எழுதினவங்களுக்கு காசு கொடுக்குது. பெரும்பாலும் டாலர் கணக்கில் தான் இந்த காசு வரும். இது ஒரு தடவை எழுதி வச்சுட்டா எத்தனை பேர் வந்து படிக்கிறாங்களோ அத்தனை தடவை காசு வரும். இதுதான் முதல் Passive Income வழி. கொஞ்சம் முயற்சி செஞ்சா நீங்களும் ஆரம்பிக்கலாம். சரி, நீங்க கேட்டது சரிதான். இந்த பிளாகிங், கண்டென்ட் ரைட்டிங்லாம் எப்படி செய்யறதுன்னு சொல்றேன், கேளுங்க. முதல்ல நீங்க கட்டுரை எழுதணும்னா அதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? இன்டர்நெட்ல அப்படி இடம் கொடுக்கறதுக்கு 2 ஃபேமஸான கம்பெனிங்க இருக்கு. ஒரு பேரு பிளாகர், இன்னொன்னு வேர்ட்பிரஸ். பிளாகரில் நீங்க எழுதுறதுக்கு ஒரு பைசா கூட செலவு கிடையாது. அது முழுக்க முழுக்க இலவசம். ஆனா வேர்ட்பிரஸ்ல நீங்க கொஞ்சம் காசு கொடுக்க வேண்டியிருக்கும். வருஷத்துக்கு ஒரு 2000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரைக்கும் செலவாகலாம். இது கொஞ்சம் வசதிகள் ஜாஸ்தியா இருக்கும், அவ்வளவுதான். ஆரம்பிக்கிறதுக்கு பிளாகர் போதும். சரி, கண்டென்ட் ரைட்டிங்னா என்ன? ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு பிடிச்ச தெரிஞ்ச எந்த விஷயத்தை பத்தியும் எழுதலாம். உடம்பு நல்லா பார்த்துக்கிறது பத்தி எழுதலாம், எஜுகேஷன் பத்தி எழுதலாம், நாட்டில் நடக்கிற நியூஸ் பத்தி எழுதலாம், சினிமா பத்தி, சமையல் பத்தி, உங்க ஊர் விசேஷம் பத்தி, எது வேணாலும் எழுதலாம். உங்களுக்கு எதுல ஆர்வம் இருக்கோ அதை பத்தி எழுதினா போதும். எப்படி காசு வருதுன்னா, நீங்க எழுதுற கட்டுரை நல்லா இருந்து நிறைய பேர் தேடும்போது கூகுளில் முதல் பக்கத்துல வந்துட்டா அதுக்கு பேரு ரேங்க் ஆகுறது. அப்படி ஆகிடுச்சுன்னா அப்புறம் நீங்க சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கலாம், காசு தானா வரும். அதுதான் Passive Income. ஒரு தடவை கஷ்டப்பட்டு மரம் நட்டுட்டா அது வளர்ந்து நிக்கிற வரைக்கும் தண்ணி ஊத்தணும், அப்புறம் அதுவா பழம் கொடுக்கும்ல, அந்த மாதிரி. ஆனா ஒண்ணு மட்டும் முக்கியம், எடுத்த உடனேயே காசு வராது. முதல்ல ஒரு 3 மாசம் 4 மாசம் கொஞ்சம் அதிகமா கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். நல்லா எழுதணும், நிறைய எழுதணும். ஒரு தடவை இந்த வேலையை நீங்க நல்லா கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இதை கத்துக்கிறதுக்கு 2 வழி இருக்கு. ஒன்னு காசு கொடுத்து கத்துக்கிறது, இன்னொன்னு இலவசமா கத்துக்கிறது. காசு கொடுத்து கத்துக்கணும்னா நிறைய ஐடி இன்ஸ்டிடியூட்ஸ் நம்ம ஊர்ல இருக்கு. அவங்க இந்த கண்டென்ட் ரைட்டிங் சொல்லி தராங்க. இதுக்கு ஒரு 6000 ரூபாயிலிருந்து 8000 ரூபாய் வரைக்கும் கேட்குறாங்க. ஆனா நீங்க காசே இல்லாம கூட ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு சூப்பர் இடம் இருக்கு, அதுதான் யூடியூப். அங்க போய் how to create a blogger website and earn money அப்படின்னும் தேடுங்க. நிறைய வீடியோ வரும். அதுல எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்யணும்னு பொறுமையா சொல்லி தருவாங்க. அதை பார்த்து அப்படியே நீங்க செய்யலாம். தைரியமா ஆரம்பிங்க.
ரெண்டாவது Passive Income வழி Affiliate Marketing. இதுவும் ஒரு சூப்பரான வழிங்க. நம்ம இந்தியாவிலேயே நிறைய பேர் இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலமா மாசம் 80,000 ரூபாயிலிருந்து 1,20,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. சரி, இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா என்ன? சுருக்கமா சொல்லணும்னா நீங்க மற்றவங்க பொருளை வித்து கொடுக்கறது. எப்படின்னா, இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி நிறைய கம்பெனிங்க இருக்குல்ல, அவங்க பொருளை நீங்க உங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், பின்ட்ரெஸ்ட் மாதிரி சோஷியல் மீடியால ஒரு கணக்கு ஆரம்பிச்சு அதுல நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ண வச்சு அவங்களுக்கு அந்த பொருளை வாங்க சொல்லி பரிந்துரை செய்யலாம். அதாவது நீங்க ஒரு லிங்க் கொடுப்பீங்க, அதை கிளிக் பண்ணி அவங்க அந்த பொருளை வாங்கினாங்கன்னா அந்த பொருளோட கம்பெனிக்காரங்க உங்களுக்கு ஒரு சின்ன கமிஷன் கொடுப்பாங்க. அதாவது வித்து கொடுத்ததுக்கு ஒரு பங்கு காசு தருவாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃபோனை பற்றி உங்கள் ஃபேஸ்புக்கில் நீங்கள் எழுதி அதை வாங்குறதுக்கு ஒரு லிங்க் கொடுத்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் அதை கிளிக் பண்ணி வாங்கினா உங்களுக்கு காசு வரும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ண வைக்கணும். ஆனால் ஒரு தடவை உங்கள் கணக்கு நல்லா வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் நீங்கள் தூங்கும்போது கூட உங்கள் லிங்க் மூலமாக யாராவது பொருளை வாங்கினா உங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷல். இதையும் கற்றுக்கிறதுக்கு அதே மாதிரி ரெண்டு வழி இருக்கு. காசு கொடுத்து கற்றுக்கிறது, இல்லைன்னா இலவசமாக கற்றுக்கிறது. இலவசமாக கற்றுக்கணும்னா நீங்கள் நேராக யூடியூபுக்கு போங்க. அங்கே போய் how to learn affiliate marketing Tamil அப்படின்னு போடுங்க. அங்கே ஏகப்பட்ட வீடியோஸ் வரும். அதில் நல்ல வீடியோக்களை பார்த்து கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்களே இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். மூணாவதாக நான் சொல்ல போகிற வழி வந்து பிஸ்னஸ், அதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறது. இது ஒரு அப்படிப்பட்ட Passive Income வழி. இது மூலமா நீங்க மட்டும் இல்ல, உங்க தலைமுறை கூட ரொம்ப கஷ்டப்படாம உட்கார்ந்து சாப்பிடலாம். இப்ப பாருங்க, நம்ம ஆசியாவிலேயே பெரிய பணக்காரங்கள்ல ஒருத்தர் முகேஷ் அம்பானி. ஆனா அம்பானி ஆரம்பத்துல அவரே கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய பணக்காரர் ஆனாரா? இல்ல, அவருக்கு இந்த சொத்துல பெரும் பகுதி பரம்பரையா கிடைச்சது. முகேஷ் அம்பானியோட அப்பா திருபாய் அம்பானி தான் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு பெரிய கம்பெனி ஆரம்பிச்சு அந்த சொத்துங்கிற விதைய விதைச்சு வச்சுட்டு போனாரு. அவரு தன் மகன்களுக்கு ஒரு மலை மாதிரி சொத்தை விட்டுட்டு போனார். அவருடைய மகன் முகேஷ் அம்பானி அந்த சொத்தை சரியா பயன்படுத்தி இன்னும் அதிகமா வளர்த்தெடுத்தார். மற்ற மகன்கள் அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகலனாலும் முகேஷ் அம்பானி மட்டும் தனக்கு கிடைச்ச சொத்தை சரியா பயன்படுத்தி தன் புத்தியையும் யூஸ் பண்ணி இன்னைக்கு ஆசியாவிலேயே உலகத்திலேயே பெரிய பணக்காரர்ல ஒருத்தரா இருக்காரு. சொந்தமா தொழில் ஆரம்பிக்கும் போது அது Active Income தான். ஏன்னா நீங்க ஓடி ஆடி வேலை செய்யணும். ஆனா ஒரு தடவை அந்த தொழில் நல்லா வளர்ந்து உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செஞ்சு நீங்க இல்லாமலேயே அந்த தொழில் ஓட ஆரம்பிச்சிடுச்சுன்னா அப்போ அது உங்களுக்கு ஒரு பேசிவ் இன்கம்ல கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அம்பானி மாதிரி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிட்டா உங்களுக்கும் உங்க தலைமுறைக்கும் பணம் வந்துட்டே இருக்கும். இதுதான் தொழில் செய்வதோட பெரிய பலன். அந்த திருபாய் அம்பானி சின்னதா ஆரம்பிச்சு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டி எழுப்பினாரு. இன்னைக்கு ரிலையன்ஸ் கம்பெனி இந்தியா முழுக்க உலக அளவுல கூட தொழில் பண்ணுது. அதனால நீங்க வாழ்க்கையில ரொம்ப பெரிய சொத்து வச்சிருக்கணும், பணக்காரனா ஆகணும்னு நினைச்சா சொந்தமா தொழில் செய்யறதை தவிர வேற பெரிய வழி இல்லைன்றதான் சொல்லணும். ஒரு தடவை நீங்க ஒரு தொழிலை நல்லா நிறுத்திட்டீங்கன்னா நீங்க பாட்டுக்கு தூங்குனா கூட காசு வந்துகிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனியோட முதலாளிங்க ஒரு நாள் முழுக்க தூங்குனா கூட அவங்க பொருள் எங்கேயாவது வித்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்க கம்பெனிக்கு லாபம் கண்டிப்பா வந்துகிட்டே இருக்கும். அதனால முடிஞ்சா நீங்களும் ஏதாச்சும் பெருசா செய்ய முயற்சி பண்ணுங்க. இது கொஞ்சம் கஷ்டமான வழிதான், ஆனா பலன் ரொம்ப பெருசு. நாலாவதா நான் சொல்ல போற வழி புக் எழுதுறது. உலகத்துல நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. அவங்க ஒரே ஒரு நல்ல ஃபேமஸான புக்கை எழுதிட்டு அதுக்கப்புறம் காலம் பூரா அந்த புக் விற்க விற்க வேர்ட ராயல்டி பணத்துல வாழ்றாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா அந்த ஹாரி பாட்டர் கதை எழுதினாரு J.K. ரவுலிங்னு அவங்கள சொல்லலாம். ஒரே கதை எழுதி உலக பணக்காரர் ஆகிட்டாங்க. அதனால யாருக்கெல்லாம் புத்தகம் எழுதணும்னு ஆசை இருக்கோ இல்லை எழுத முடியும்னு தோணுதோ அவங்க இந்த வழியில ஒரு சூப்பரான Passive Income வழியை உருவாக்கிக்கலாம். இந்த புக் எழுதி வர்ற Passive Income ரொம்ப பலமானதுங்க. ஏன்னா நீங்க ஒரு தடவை கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நல்லா யோசிச்சு ஏதாவது ஒரு புக்கை எழுதி அதை எப்படியாவது ஃபேமஸ் ஆக்கிட்டீங்கன்னா போதும். அப்புறம் நீங்க பெருசா ஒன்றும் செய்ய வேண்டாம். வருஷா வருஷம் அந்த புக்கு விற்கிறத பொறுத்து உங்களுக்கு காசு தானா வந்துகிட்டே இருக்கும். அது என்ன மாதிரி புக் வேணா இருக்கலாம். கதை புக்கா இருக்கலாம், நாவலா இருக்கலாம், இலக்கியம் இல்லைன்னா கவிதை புக்கா இருக்கலாம், இல்லை யாருக்காவது அறிவுரை சொல்ற மாதிரி இல்லைன்னா பாடம் சொல்லி தர்ற மாதிரி புக்கா கூட இருக்கலாம். ஒரு புக்கை எழுதி அது மார்க்கெட்ல வெளியாகி மக்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டா போதும். விற்கிற ஒவ்வொரு புக்குக்கும் உங்களுக்கு ஒரு பங்கு பணம் கிடைக்கும். அதுக்கு பேரு ராயல்டி. உலகத்துல நிறைய பெரிய எழுத்தாளர்கள் இப்படித்தான் பணம் சம்பாதிக்கிறாங்க. அதனால புக்கு எழுதுறது Passive Income சம்பாதிக்க ஒரு அருமையான வழியா இருக்கலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.